சீக்கிரம் வா. ஒழுங்கா சொல்லிடி, விழுந்துருவோண்டி. வேணாம், அங்கேயே நிற்கிறேன். உள்ளே வந்தால் பொண்ணு இருக்கும், அப்புறம் பார்ப்பேன்.
வாடா மயில்.
ஏ போயிட்டு வாடி, சீக்கிரம் கொடுத்துருவாடி. ஐயோ உன் ஃபேன்ஸ் எல்லாம் வராங்கடி, பேசிட்டு வாடி, நான் போகிறேன். வாடி அம்மா, போயிட்டு வரேன். இவ வேறங்க தக்காளி. ஏ அது சொல்ல ஓவரா பண்ணுறாங்க, தூங்க கூட விட மாட்டேன். என் செருப்பு எங்கள் நாய் தூக்கிட்டு போயிட்டான்னு தெரியல. சரி பொண்டாட்டி இருக்குல்ல என்று செருப்பையும் கிழிச்சிட்டு. வேணாம் வேணாம், ஃபோனில் தான் காசு இல்லையே, காசு போட்டு விட்றீன்னா போட்டு விட மாட்டேற. எப்பா ஓகே, ஏ வேலை சொல்லியே கொள்றையா.
பைக்
எடே எப்படி கவாஸ்கி பைக் வாங்கி தருவ? நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், வாங்கி குடுறி வாங்கி குடுறின்னு. இந்த வாங்கி தரேன், அந்த வாங்கி போய் புக் பண்ணுவோம், உன் பர்த்டேக்குள்ளே உன் கையில் இருக்கும் அப்படிங்கிற. போய் வேலையை பாரு, கேட்டை தரப்போ,
என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே வாய் விடாத அரவிந்து.
கேட்டை தரடி. செருப்பை கழுவல, எங்கே போனாலும் செருப்பை கழுவிடுறாயா. எம்மே சீக்கிரம் வா, ஒழுங்கா தரடி, விழுந்துருவோண்டி.
இறங்கு.
ஏறு, இங்கேருந்து ஏறி போவோம். ஆ வா ஏறு. செருப்பை கழுவலையா? புதுசாக தாண்டி இருக்கு, கழுவ வேணாண்டி, வாடி.
இல்ல என் போன் எடுத்துக்கிட்ட புடிங்க.
இதை வேற கொடுத்துட்ற. என்னடி இருக்கு இதில்?
பழனி போறோம்ல, பழனி போறோம்.
ஆமாம், பழனி போய் பஞ்சாமத்தை வாங்கி தருவியா?
அங்க போயிட்டு இருங்க, நான் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கொடு.
ஆ ஆ ஏறு.
முடியும்.
ஷோ கொள்றாயா போட்டுக்கிட்டு. பார்த்து ஏறுடி, மாஸ்கை போட்டுக்கடி. இந்தாடி புடுடி,
இரு, நான் உட்காந்துக்கிறேன்.
மாஸ்கை போடு.
மணியா மாஸ்க்கு மாஸ்க்கு என்னை போட்டு சாவடிக்கிற.
தக்காளி ஓவராக பண்ணாத, எப்படியும் கையை வலிக்குது.
செத்து போயிருவ, கொடு.
காலையிலே எழுந்துச்சி வாடா போவோம் வாடா போன்ட்டு.
ரைட்டு.
எனக்கெல்லாம் பதினோரு மணி தாண்டி விடிஞ்சதுன்னு அர்த்தம். எழுப்பி விட்றாங்க காலையிலே, கடைக்கு போகணும் கடைக்கு போகணுன்ட்டு. கடுப்பேற்றுறா மேலாடு. ஓகே, ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ரொம்ப நாளாகுது இந்தமாரி பைக் விளாக் motovlog பண்ணி. ஸோ அதனால தான் இப்போ motovlog பண்ணிவிட்டு அப்படியே தக்காளி ஏதோ மன்னார்குடியில் ஒரு வேலை இருக்கான் சின்னதாக, அப்படியே அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டு. ஏன்னா ஏன்டா கடுப்பாகுதுங்க எனக்கு வேலை சொல்லியே நீ வெறுப்பு ஏற்றிடுறா. அதனால தான் இப்போ போயிட்டு மன்னார்குடி போயிட்டு ஒரு வேலையை முடிச்சிட்டோம்னா ஃப்ரீயாக இல்லாமல நம்ம இனிமேல் ஏதாவது வேலை சொல்லட்டும். சும்மா சும்மா வேலை சொல்கிறாங்க. அவளுக்கு நான் புருஷனானது போதும் வேலை சொல்லியே கொள்றாயா. அவ்வளோதான், எங்கள் ஊரில் ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி போகுது. இனிமேல் வேறு லெவலாக குளிக்கலாம் ஆற்றுல. தண்ணி வந்தாலே அது ஒரு ஜாலி வந்துடுதுங்க. மன்னார்குடி போயிட்டு அப்புறம் என்ன வேலைன்னு தெரில, ஏதோ அவளோட என்னது தைக்கணுமா ஏதோ துணியை, அதனால் எடுத்துகிட்டு வராங்க மன்னார்குடி. ஏன்னா எங்கள் ஊரில் டெய்லர்லாம் சும்மாங்க. ஓ லாரிக்காரு போய்க்கிறேன்யா. அப்புறம் பழனி போகிறேங்க வர்ற செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்ன தெரியும் தெரில. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னொரு மூணு நாளில் பழனி கிளம்பிடுவோம். அது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ போடுவா வேணாமான்னு சொல்லுங்கள். பஸ்ஸில் தான் போகிறோம், அங்கே போயிட்டு வீடியோ எடுப்போம் விளாகு. மெதுவாக தாண்டி போகிறேன் கோமாளி, பயந்து தொலையாது அப்படின்னு நீ பயந்த புள்ள தான். ஓகே, மறுபடியும் போய்ட்டு கண்டினியூ பண்ணிப்போம். ஏப்பா ஒரு வழியாக வந்துட்டோங்க மன்னார்குடிக்கு. ஓ, இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்களே, அதனால தான் கொஞ்சம் கூட்டம் இல்லை. ஸ்கூல் இருந்தால் நேரம் செம கூட்டமாக இருந்திருக்கும். ஆனால் காலேஜ் உண்டு. அப்புறம் என்ன போல சொல்ல வந்தேன், ஆ பழனி போகிறோம். வீடியோ போடுவா நான் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்புறம் தக்காளியோட தங்கச்சிலாம் வருதுங்க, அதுதான் அதில் ஹைலைட்டு. கண்டிப்பாக விளாக் போடுறேன், ஹாட் தாட்டலில் பாருங்கள். ஐயோ காலேஜ் பிள்ளைங்கள்லாம் வந்துடுது, எல்லாம் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே தானே மறந்துட்டேங்க. இல்லை Sekar, left side left side left side.
சீக்கிரமாக போயிட்டுறியா?
நீ வா.
உள்ளே வருவா? வேணாம், இங்கேயே நிற்கிறேன். உள்ளே வந்தால் பொண்ணு இருக்கும், அப்புறம் பார்ப்பேன்.
வாடா மயில்.
ஏ போயிட்டு வாடி, சீக்கிரம் கொடுத்துருவாடி. ஆ போயிட்டு வா. ஆமாம்.
நீ உள்ள வா. ஏன்னா அந்த அக்காட்ட அளவு ஜாக்கெட் கொடுக்கணும். ஐயோ வருதுகளே.
ஐயோ உன் ஃபேன்ஸ் எல்லாம் வராங்கடி, பேசிட்டு வாடி, நான் போகிறேன்.
A few moments later.
அது இந்த முதல்ல செப்பல் வாங்கணும்.
செப்பல்லாம் இது இருக்கிற செப்பல் பத்தாது.
எனக்கு இல்லை, மம்மிக்கு.
ஐயோ கடுப்பாகுதுடி எனக்கு. உன் கூட வந்து எவ்வளோ நாள் இது ஆக்குற?
சரி சரி, ஆமாம் ஆமாம், கிளம்பு கிளம்பு.
சும்மா சும்மா தைக்கன்ட்டு இழுத்துட்டு வராத நீ.
அந்த இது பண்ணணும். அது பேர் என்ன? அத மர நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணும்.
காட்டு நீ, அப்புறமா வீட்டில் போய் காட்டலாம்.
ஏய் இரு, செப்பல் கடைக்கு நீ மெடிக்கலுக்கு மட்டும் கூட்டிட்டு போ.
இந்தா அப்படி
உன் கூட இனிமே வரவே கூடாது. இனிமே அம்மா கூட தான்.
எப்படி நீ என் கூட நம்ம வராது, அம்மா கூடயே வா.
வா, இனிமே வர என்னை கூட்டிகிட்டே வராத போ.
எப்பா கேரளா வண்டியோ? எப்பா ஏன் இவ்வளோ டிராஃபிக்கு? கடுப்பாகுதுல, பூந்து போயிடும். ஓகே. ஐயோ உள்ளே அவ்வளோ நாளே ஆக்கிட்டாங்க. வெளில வந்து நிற்க போகிறேன்டி, கடுப்பாதிரினா ஏன் எதுக்கு காலேஜ் சைட் அடிக்கியா அப்படின்னு கேட்குறா. ஐயோ கடவுளே, நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேங்கிறேன், யார் நீயா அப்படிங்கிறா. எதுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுட்டு இருக்க வேண்டியதாங்க. நான் குட் பைன்னு தெரிய மாட்டேதுங்க அவளுக்கு, சொல்லி புரிய வைக்கவும் முடியலை. ஏன் நான் குட் பைடினா கேட்க மாட்றாளே, என்ன பண்ணுறது? எத்த செப்பல் வாங்கணுமா மம்மிக்கு? ஆமாம் செப்பல் அந்த சேகரோட பொண்டாட்டி ரெண்டு நிற்கிதுல நாய், அது கடிச்சு விடுதுங்க. கடிச்சு விட்டு எங்கள் அம்மாவோட செருப்பு இப்போ தாங்க வாங்கி கொடுத்தேன். வாங்கி ஒரு மூணு நாலு வாரம் இருக்கும், ஆ மூணு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போன மாதம்தான். அதுக்குள்ளேயும் கடிச்சு விட்டுங்க. போய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னத்த சொல்ல சொல்லுங்கள். அதான் இப்போ செருப்பை வாங்கி கொடுத்துட்டு வேற என்னமோ வாங்கணுன்னா மெடிக்கல் போகணுன்னா மெடிக்கல் அழைச்சிட்டு போயிட்டு வர வேண்டியதான்.
Okay, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலில் விளாக், அப்புறம் இந்தமாரி ஃபுட்டு விளாக், மோட்டோ விளாக்லாம் இந்த சேனலில் வரும். அப்புறம் ப்ராங்க்கு, அப்புறம் ஃபன்னான வீடியோலாம் ஹார்ட் த்ராட்டலில் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்களாம் போய் ஃபாலோ பண்ணுங்க கைஸ். மூணு ஐடி இருக்கா, ஹெச்டி ஏஞ்சல் கேல் it's அரேஞ்ச்லி மூணு ஐடி இருக்குது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
மெடிக்கல் மூடி இருக்கு.
அப்போ அங்கே போவா, மெடிக்கல் மூடி இருக்கு, என்ன பண்ணுறது? அங்கே ஒரு மெடிக்கல் இருக்குது, போய்ட்டு வருவோம். அத்தே மன்னார்குடியிலையும் கூட்டமாக இருக்குங்க. திருத்துறைப்பூண்டி தான் டிராஃபிக்காக இருக்குன்னு பார்த்தா மன்னாடி அதுக்கு மேலே இருக்குது. இவ தான் போயிட்டு ஏதோ தைக்கன்ட்டு உள்ளே அவ்வளோ நாளே ஆக்கிட்டா. வெயில் வேற ஓவருங்க. ஏந்திரிச்சதுக்குள்ளேயும் கிளம்பு கிளம்பு மண்ணாடி போன்ட்டு கிளப்பி விட்டாங்க. இங்கே இருங்க, அந்த பாப்பா க்யூட்டாக இருக்குது. ஐயோ அழகாக தூக்கிட்டு வருது பாருங்க. இந்த ஒரு மெடிக்கல் இருக்குடி.
இல்லையா? செருப்பு கடை இருக்கா?
அங்கே போன செருப்பு கடைக்கு இறங்கு எம்மே. அப்பா சீக்கிரம் வாங்கிட்டு வா. இங்கே வந்தாலே கூட்டமாக தான் இருக்கும். இவளை புரிஞ்சிக்க மாட்றா தக்காளி. இந்த சைடு போகணாடி போகணாடின்னா இல்லை எனக்கு வேணும். அதுவும் தீபாவளி டயத்துலலாம் உள்ளே வர முடியாதுங்க. இந்த பந்தவாடிக்குள்ளெல்லாம் அந்த நசுங்கி போய் தான் வெளில வரணும். தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கா பாருங்க.
கொரியர் போடையில எனக்கு கால் பண்ணி
இப்போயே எவ்வளோ கூட்டமாக இருக்கும் பாருங்களேன்.
போட்டோ எல்லாமே வா. சரி, கரெக்டா வந்துடும்ல?
இங்கே பாருங்க, இங்கேருந்தே கூட்டம் ஸ்டார்ட் ஆகிடும். இங்கேருந்து நான் எங்கேருந்து நான் போயிட்டு செருப்பு கடையை பார்ப்பேன். எம்மே
சரி சரி. ஆ சரி.
எப்போ நான் இடிச்சிருப்பேன்.
ஆ சரி. வைக்கிட்டா?
சரிங்க, நடு ரோட்டில் தாங்க நிற்கிறாங்க. கொஞ்சம் உள்ளே போங்க பஸ்ஸு. ஏ செப்பல் கடை எங்கேயும் இல்லடி.
ஊர்ல செருப்பு கடை இல்லைன்ற இஷ்டம் எங்க ஊர்ல
ஏ மன்னார்குடி எதுவும் சொல்லாத, செப்பல் கடையெல்லாம் நிறையா இருக்கும், இரு காட்டுறேன்.
அந்த இதெல்லாம் செருப்பு கடை இருக்கு.
ஏய் மன்னார்குடி பார்த்துக்க.
பேருக்குதே மன்னார்குடி.
இதுக்குள்ளே வந்தேன் பாரு, நான் அப்பயே சொன்னேன் உள்ளே போவேன் நான். கார் ஓட்ட தெரியுமா தெரியாதா பஸ்ஸுக்கு?
மன்னார்குடி செருப்பு கடை
இருக்கு, பட்டு நீ கேட்குற மாதிரி செருப்பு இருக்குமான்னு தெரில.
போப்பா, எல்லா செருப்பும் வச்சிருப்பேன். செருப்பு கடை எனக்கு தெரியும்.
போய் கேளு போ. ஐயப்பா சீக்கிரம் வாங்கிட்டா போட்டுக்கிட்டு கொள்ளாமல். எனக்கு ஒரு செருப்பு எடுத்து ஆட்டையை போட்டுருமா இவள்கிட்ட காசு வாங்கி. எது வாங்கலாம்? ஏ வேணா வாங்கிக்கடி, பொண்ணே தான் ஆரம்பிச்சிட்டாடா. ஏறு ஏறு, ஆரம்பிச்சிட்டியா? இந்தா தக்காளி சண்டை போட்டாங்க. நான் செருப்பு வேணான்ட்டேனா அதுக்கு சண்டை. எதுக்கு? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் அதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye. இந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறேன் கூட்டத்தை ஏற்றே. கார்லாம் ஏன் இது உள்ளே விட்றாங்கன்னே தெரியலங்க. பைக்குக்கு போகிறதுக்கே இடம் இல்லை, காரை வேற விட்டுட்டாங்க. ட்ராலிக்காரங்க நிற்பாங்க பாருங்க, இந்த மாரி கடைக்கெல்லாம் ஜாமான் ஏற்றிட்டு. ஐயோ டிராஃபிக் ஆகும், கடுப்பாகும் அந்த சைடு வர. அப்போ தான் ஒரு கோவம் நூறு ஃபுல்லுன்னு இவ்வளோ நாளே டிராஃபிக் ஆகும். Okay, love you all, take care, bye.